இது விளங்காது. இது வந்து இப்போவுமே அதான் எல்லாம் செய்து விட்டாங்களே. அதான் நான் சொல்கிறேனே சார், இவ முதல் கணிச்சது தான் இது. மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டாங்க. நிதிஷ்குமார் மட்டும் இருக்க வாய்ப்பு, அவரை நான் இருக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை இருப்பாங்க. அது வந்து மத்தியில் வந்து பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இவர் மு க ஸ்டாலின் இருக்குது.
வாய்ப்பு.
அப்படி வரும்போது நீங்கள் அதை மறுத்துவிடக்கூடாது. அப்பா, அதை நீங்கள் மறுத்துடக்கூடாது, அதை அப்படி ஏற்றுக்கிடணுமா? இங்கே என்ன அவருக்கு நடக்கவே முடியலை. அதுக்கே பிரதமர் வந்து கையை பிடிச்சி தூக்கிட்டு வர வேண்டியது இருக்குது. அதானே ஒரிஜினல் நிலவரம். இந்த சூழ்நிலையில் மேற்கு வங்காளத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே மோடி தான் அடுத்து வரணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய நேரத்தில் பீகாரில் போய் நின்றுட்டு இந்த இவங்களுடைய இவரை கூப்பிட்டு நிதிஷ்குமார் கூட பழையபடியும் ஒரு கூட்டணி வச்சுட்டு மக்களை முதல் அந்த மக்களையும் ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னொன்று அது பாஜகவுக்கும் ஒரு சரிவாக தான் இருக்கும். பட்டியலின சமுதாய மக்களுடைய இது அவங்ககிட்ட இருக்குது. பாஜ மோடிக்கு எல்லா இடமும் எல்லாத்தையும் தாண்டி எல்லா செக்டரையும் தாண்டி தான் அவர் போயிட்டு இருக்காரு. அதுவும் பெரிய லெவலில் தான். இந்த ராமர் கோவில் திறந்ததுக்கு பிறகெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நம்ம முதலமைச்சர் கதறிட்டு கிடக்காருலங்க. கனிமொழி ஒரு ட்வீட் கூட போடலைங்க. இந்த பிள்ளை இந்த ரேகாங்கிற அந்த பட்டியலின சமுதாயம் அந்த ஏழை மாணவிக்காக ஒரு தகவல் ஒரு இது கூட பண்ணல. அதை விட இந்த ரொம்ப எனக்கு ரொம்ப கோபம் வரக்கூடியது ஒன்று, எனக்கு மாதர் சங்கம்னு ஒரு கேடுகட்ட அமைப்பு உண்டு. அதில் கொஞ்சம் மூதேவிகள் இருக்குது, ஒன்றையும் காணல. அது எங்கே போய் ஒளிஞ்சு போச்சுன்னே தெரியல. வரலாம்ல இப்போ அந்த இதுக்கு ஆறுதல் பேசலாம்ல. அது வந்து அந்த இது அந்த மாணவி வந்து அந்த ரொம்ப கொடுமைப்படுத்தின அந்த இது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டவுடைய மனைவி மர்லினா. என்ன இது சார் இது? இதுக்கு பேர் தான் பல்லு படாமல் ஊ வாசிக்கிறதுங்க. ஆனால் என்ன செய்ய, பாஜகவுக்கு அண்ணாமலை ஐபிஎஸ்ன்னு ஒருத்தரை தலைவராக வச்சு விட்டாங்களே, அவர் வந்து பிடிச்சி வெளியே கொண்டு வந்தார், ட்வீட்டு போட்டார். அதை பற்றி பேச ஆரம்பித்தோன்னே அது பெரிய, அதுக்கு பிறகு தான் திருமாவளவனே பதினெட்டாம் தேதி அவர் பேசியிருக்காரு. பத்தொன்பதாம் தேதி தான் திருமாவளவன் அறிக்கைங்கிற பேரில் ஒரு சின்ன இதை அப்படி விட்டுட்டு அதோட கதை முடிஞ்சு போச்சு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம்ண்ணா.
தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நெருங்குற இந்த சமயத்தில் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி வந்து நான் வந்து தனியாக போட்டியிட போகிறேன் லோக்சபா தேர்தலுக்கு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்தி கூட்டணியிலேருந்து ஒரு டிக்கெட் வந்து விலகி இருக்கு, எப்படி பார்க்குறீங்க?
ஒரு விக்கெட் அவுட்டு. அதாவது இந்த கூட்டணி வந்து தேர்தலுக்கு பிறகு தான் வந்து இது உடஞ்சி போகும், அதில் வந்து பெருசாக சோபிக்காது, அது பிறகு எல்லாரும் வந்து பழையபடி எல்லாம் கடையை சாத்திட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க தேர்தல் வரைக்கும் கூட போகலை. தேர்தல் என்ன ரெண்டு மூணு மாதம் இருக்குது. அதாவது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி வரலாம்ங்கிற மாதிரி இன்றைக்கி உள்ள நிலவரம் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஏப்ரல் வரலாம், இல்லை மே மாதம் கூட தொடக்கத்தில் வரலாம். ஏதோ அந்த ஏப்ரல் மாதம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஜனவரி மாதத்தில் உட்காந்துருக்கோம். இடையில வந்து பிப்ரவரி மார்ச் ரெண்டு மாதம் அறுபது நாள் தான் இருக்குது.
மார்ச் ரெண்டே மாதம்
இந்த அறுபது நாளுக்கும் கூட அது அதுக்கு போய் சேரதுக்கு முன்னாடி இங்கே எல்லாம் டமால் டிமால்னு எல்லாம் பேசிட்டு நிதிஷ்குமார் ஏற்கனவே நான் அதில் இருக்க விருப்பப்படலைங்கிறாரு. இன்னும் இவங்க என்ன பேச்சுவார்த்தையே ஆரம்பிக்கல. டெல்லி, பஞ்சாப் இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கும் ஆரம்பிக்கும் போது ஆம் ஆத்மி வெளியே கலந்து ஓடி போயிடும்.
அங்கங்கே கூட்டம் மட்டும் போடுறாங்க, என்ன ஒரு கன்க்ளூஷனுக்கே வர முடியாது.
ஆமாம், அது ஓடி போயிடும். அது பிறகு நீங்கள் கேரளாவில் பேச்சுவார்த்தையை தொடங்கினோடனே கம்யூனிஸ்ட் வெளியே ஓடி போயிடுவாங்க. ஆமாம், அங்கே வந்து காங்கிரஸுக்கும் ரெண்டையும் தானே சார் எதிர்த்து நிற்கிது. கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தான் ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கணும். வச்சா தானே மக்கள் ஏற்றுக்குவாங்க.
ஆமாம்.
ஒன்று நீங்கள் மக்கள்கிட்ட கூட்டணி நம்பிக்கை பெறணும்னா நீங்கள் அதை செய்யணும். நடுநிலைமையோடு யோசிப்போமே. ரெண்டு பேரும் அவங்க ஒரு ஒருங்கிணை இல்லை. இந்த கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரும் இருக்காங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கரெக்டாக இருக்காங்க. இந்த கூட்டணி தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்தது தான். இன்னும் புதுசாக இந்த ஐஎன்டிஐஏ கூட்டணி வந்த பிறகு ஒன்றும் இதை ஆரம்பிக்கலை.
ஆ
முன்னாடியே இவங்க தமிழ்நாட்டில் அமைச்சிருந்தாங்க. அந்த கூட்டணியில் இன்னமும் அப்படியே இருக்காங்க, அவ்வளோதான். கேரளாவில் அந்த ரெண்டு சேரணுமே, சேராது. அப்போ அங்கே முடிஞ்சு போச்சு கதம் கதம். மேற்கு வங்காளத்தில் இப்போ அந்த அம்மா டிக்ளேர் பண்ணிட்டு நாங்கள் வந்து இந்த இந்த கூட்டணியிலே இல்லை, தனியாக தான் நாங்கள் போட்டியிடுவோம், முடிஞ்சு போச்சு. ஆனால் கூட்டணியிலே இருப்பாங்களாம்.
ஆ கூட்டணியில் இருப்பாங்க, நாங்கள் தனியாக போட்டியிட போகிறோம் அப்படி.
ஆனால் போட்டியிடுறது தனியாக தான் போட்டிவிடுவாங்களா? அப்போ போட்டியிடும்போது அங்கே பிரச்சாரம் பண்ணும்போது ராகுல் காந்தி அப்புறம் இந்திரா காந்தி எல்லாத்தையும் சேர்த்து திட்டுவாங்களாம் இந்த அம்மா. அதுதானே நடக்கும்.
ஆமாம்.
அப்புறம் இந்த அம்மாவை வந்து அவங்க எல்லாரும் திட்டுவாங்களாம். அது நான் மாற்றி மாற்றி அவங்க எங்கள் குடும்பத்தை திட்டுவாங்க, நாங்கள் அவங்க குடும்பத்தை திட்டுவோம், அப்புறம் கம்யூனிஸ்டுக்காரன் ரெண்டு குடும்பத்தையும் திட்டுவாங்க, எல்லாம் திட்டிக்கிடுவோம். ஆனால் ஒன்றா தான் இருப்போம். என்ன கேலி கூத்து மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்களா? இது பாஜகவுக்கு சாதகமாக அமையும். ஏற்கனவே
மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இன்னொன்று பதிவு பண்ணுறாங்க, ராகுல் காந்தி வந்து இப்போது ஒற்றுமைக்கான யாத்திரை வந்து போயிட்டுருக்காரு, வெஸ்ட் பெங்கால் அவர் கடக்கும் போது ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்ற மாதிரி அவங்க பதிவு பண்ணுறாங்க, தகவல் சொல்கிறாங்க.
தகவல் சொல்லலைன்னு சொல்கிறாங்க, ஒரு மரியாதையே இல்லைங்கிறாங்க. இந்த மாநிலத்தில் நான் தான் தாதா, என்னோட ஒரு தகவல் கூட சொல்லாமல் மதிக்காமல் இங்கே நடைபயணம்னு போயிட்டு இருக்காரு. ஆனால்
ஒரே கூட்டணியில் வேற இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்கிறாங்க.
ஒற்றுமை யாத்திரைன்னு பேர், இந்த கூட்டணிக்குள்ளேயே ஒரு ஒற்றுமையை கொண்டு வர முடியல. இன்னொன்று இந்த யாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, இவர் வடகிழக்கு மாநிலத்திலிருந்து இந்த ரெண்டாவது கட்ட யாத்திரையை இவர் தொடங்கினார். ஒரிஜினலாக இவங்க தொடங்குறதா பிளான் பண்ணியிருந்தது அருணாச்சல பிரதேஷ். வடகிழக்கு மாநிலத்தில் லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய அருணாச்சல பிரதேசத்துலேருந்து அப்படியே நீங்கள் மேற்கு நோக்கி வரணுங்கிறது இவங்களுடைய திட்டமாக இருந்தது.
மும்பை வரையும் பிளான் போட்டிருந்தாங்க,
மேற்கு கடற்கரை வரைக்கும் வரணுங்கிறது இவங்க கிழக்கு கரையிலேருந்து மேற்கு கரை. அப்போ அருணாச்சல பிரதேசத்துலேருந்து ஆரம்பிக்கணும். ஏன் அங்கேருந்து ஆரம்பிக்கல?
மணிப்பூர்லேருந்து ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஆ மணிப்பூர்லேருந்து ஏன் இவங்க தொடங்கினாங்க? அருணாச்சல பிரதேசத்துலேருந்து ஆரம்பிக்க தான் முதல் முடிவு பண்ணாங்க. ஏன் அங்கேருந்து ஆரம்பிக்கல? இதுக்கு விடை வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா, இவ சீனாக்காரனுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு இருக்குல்ல, அதில் போட்டிருக்கா. சீன அதிபர் வந்து நன்றி சொல்லியிருக்கார். யாருக்கு? ராகுல் காந்தி. எதுக்கு நன்றி சொல்லியிருக்காரு? எங்களுடைய எல்லைக்கு உட்பட்ட அருணாச்சல பிரதேசத்திலிருந்து நீங்கள் இந்த யாத்திரையை தொடங்காமல் இருந்ததுக்கு நன்றின்னு சொல்லியிருக்காரு. போதுமா? இவங்களுடைய தேசபக்தி கிழிஞ்சு காற்றுல தொங்கிட்டு. இவ்வளோதான் சார். இவங்க இதெல்லாம் இந்த சீனாவுக்கு கைக்கூலி வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தானே. இந்த இது கூட இல்லையே சார். ஒரு அருணாச்சல பிரதேசம் நம்ம நாடு தானே, நம்ம மாநிலம் தானே.
ஆமாம்,
இப்போ நம்ம நாட்டில் உள்ள அருணாச்சலம் பிரதேசங்கிற மாநிலத்திலிருந்து ஒரு நடைபயணத்தை தொடங்குறது கூட தயக்கப்படுற சீனாக்காரன் ப கோவிச்சிருவான், சீனாக்காரன் நம்மளை வந்து ஏதாவது சொல்லிடுவான், ஏதாவது சொன்னால் சொல்லிட்டு போ, அவ்வளோதானே. இவ்வளோதான் தேசபக்தி. இந்த கும்பலுக்கு எவன் ஓட்டு போடுவோம் முத? இங்கே இவங்க ஒன்றிய அரசுன்னு சொல்லி நாங்கள் தனி மாநிலம்னு சொல்லிட்டு தனி நாடுன்னு சொல்லிட்டு இவங்க எங்கே இருக்காங்க? திமுக, காங்கிரஸ் இந்த மாதிரி சீனாவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு தெரியுது, இல்லைன்னா இந்த பக்கம் பாகிஸ்தானுக்கு வக்காலத்து வாங்கிட்டு கிடக்கு. இவங்களுக்காக பாகிஸ்தான்காரனும் சீனாக்காரனும் தான் வந்து இப்போ தேர்தல் பிரச்சாரம் பண்ண போகிறான் இந்த ட்விட்டரில். அப்படி தானே நடந்துகிட்டு இருக்கு. இது விளங்காது. இது வந்து இப்போமே அதான் எல்லாம் செய்து விட்டாங்களே. அதான் நான் சொல்கிறேனே சார், இவ முதல் கணிச்சது தான் இது. மம்தா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் இந்த கூட்டணியில் இருக்க மாட்டாங்க.
நிதிஷ்குமார் மட்டும் இருக்க வாய்ப்பு, அவரை நான் இருக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை இருப்பாங்க, அங்கே லல்லு பிரசாத்தும் இருக்கார், நிதிஷ்குமாரும் இருக்கார். இவங்களுக்கு ஒரு சின்ன
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கா நிதிஷ்குமார் அவர்கள்?
அந்த வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். சந்தர்ப்பத்துக்கு தக்கவாறு போகிற மாதிரி ஆயிரும். அவருக்கும் ஒரு பெரிய மைனஸாக இருக்கும்.
ஓகே.
பாஜகவுக்கு அது பின்னடைவாக இருக்கும். பீகாரில் நிதிஷ்குமாரை மறுபடியும் பாஜக கூட கொண்டு வந்து கூட்டணியெல்லாம் வச்சாங்கன்னா அது பாஜக ஒரு பின்னடைவாக தான் இருக்கும். ஏற்கனவே அங்கே தொண்ணூறுக்கு மேலே எம்எல்ஏ வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் வந்து இப்போ மோடி அலை தான் மிகப்பெரிய அளவில், இது பாராளுமன்ற தேர்தல் வேறு, இதில் மோடி அலையினால தான் வெற்றி பெற போகுது. இப்போ மேற்கு வங்காளத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து பிஜேபிக்கு வந்து இருபது எம்பிக்கள் ஏதோ இருக்காங்க. இப்போ இல்லை ஒன்று இறந்தாங்கன்னு நினைக்கிறேன், இருபது ஏதோ இருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய எலெக்ஷனில் பாருங்கள், அது நாற்பது அதுக்கு மேலே போகும். அது மொத்தம் நாற்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், கிட்ட நெருங்கி வந்துடுவாங்க. நாற்பது முப்பத்தெட்டு அந்த மாதிரி வந்துடுவாங்க. இது வந்து பாராளுமன்றத்துக்கான தேர்தல். இவங்கெல்லாம் கோ கோமாளிகளெல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு இதை அமைச்ச மாதிரி, ஒரு சங்கம் அமைச்ச மாதிரி தான் இந்த கூட்டணியை அமைஞ்சிருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். முன்னாடி வந்து படித்த மக்களுக்கு மட்டும்தான் தெரியும், கீழ்மட்ட அடுத்த லேயருக்கு அது போகாது. கருணாநிதி இந்துக்கள் திருடன்னு சொல்லிட்டு இங்கே ஜெக்மோரில் நடந்த அந்த கிறிஸ்மஸ் விழாவில் பேசுனது தாம்பரத்துக்கு அந்த பக்கம் போகலை, கும்மிடிப்பூண்டிக்கு அந்த பக்கமும் போகலை. அப்போ இது இந்த சென்னையில் மட்டும் அது படித்த மக்களுக்கு மட்டும் தெரியும். அதில் அரசியல் ஞானம் உள்ளவங்க மட்டும் அதை பற்றி கொஞ்சம் உயர்ந்துட்டே பேசுவோம், இல்லைன்னா அதோட மறந்துடும் போயிடும். அது பெரிய விஷயமா இல்லை. ஆனால் இப்போ சனாதன தர்மத்தை ஒழிப்போம், இந்து மதத்தை ஒழிப்போம்னு இவர் இங்கே பேசுனது ராஜஸ்தான் வரைக்கும் போகலையா, மேற்கு வங்காளம் வரைக்கும் போகலையா, கிட்டத்தட்ட காஷ்மீர் வரைக்கும் எடுத்துருங்க. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் கிளம்பின உடனே தானே இவங்களுக்கு ஆஹா இது பெரிய பிரச்சனை வரணும்.
பாட்னா கோர்ட்டே சம்மன் பண்ணியிருக்குல்ல.
ஆமாம், கோர்ட்டு சம்மன் பண்ணியிருக்கு, அங்கேருந்து வருது. அதை அதே மாதிரி காஷ்மீரில் வந்து ஜம்மு கோர்ட்டில் பதிவாயிரு வழக்கு பதிவு, அங்கேயும் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. எல்லா இடமும் மாறினா இந்தியா முழுக்கவே பற்றி எரியுதுல்ல. திமுகவினால திமுக காங்கிரஸ் கூட்டணியிலே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சுல. இப்போ இந்த அளவுக்கு விழிப்புணர்வு இப்போ வருது மக்கள் மத்தியில். அந்த சோசியல் மீடியா மூலமாக நீங்கள் என்னத்தை மறைச்சாலும் அது அந்த பக்கமாக உண்மை என்னன்னு வெளியே தெரிஞ்சு போயிருது. இப்போ அது அது உங்களுக்கு பாதிப்பு தான். இந்த சூழ்நிலையில் மேற்கு வங்காளத்துக்கு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்கவே மோடி தான் அடுத்து வரணுங்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய நேரத்தில் பீகாரில் போய் நின்றுட்டு இந்த இவங்களுடைய இவரை கூப்பிட்டு நிதிஷ்குமார் கூட பழையபடியும் ஒரு கூட்டணி வச்சுட்டு மக்களை முதல் அந்த மக்களையும் ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னொன்று அது பாஜகவுக்கும் ஒரு சரிவாக தான் இருக்கும். அதுக்கு பதிலாக தனியாக பாஜக தலைமையில் அணி அமைச்சு ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களுடைய அந்த கட்சி, இதை இதுதான் அங்கே பிரச்சனைக்குரிய ஏரியாவே. அவர் வந்து அவருடைய கட்சியை வந்து நாங்கள் உள்ளே சேர்க்க மாட்டோங்கிறது நிதிஷ்குமார். அப்புறம் நாங்கள் காங்கிரஸ் பாஜக கூட அவங்க இருக்காங்க, அதில் அவங்க இருந்தாங்க. இப்போ கண்டிப்பாக அவருடைய பையன் தானே, அவங்க பேசுவாங்க, பேசி கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாம் இருப்பாங்க. அது போதும். தலித்து சம்மந்தப்பட்ட அந்த எல்லாம் பட்டியலின சமுதாய மக்களுடைய இது அவங்ககிட்ட இருக்குது. பாஜ மோடிக்கு எல்லா இடமும் எல்லாத்தையும் தாண்டி எல்லா செக்டரையும் தாண்டி தான் அவர் போயிட்டு இருக்காரு. அதுவும் பெரிய லெவலில் தான். இந்த ராமர் கோவில் திறந்ததுக்கு பிறகெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நம்ம முதலமைச்சர் கதறிட்டு கிடக்காருல இங்கே.
இல்லை, அந்த ராமர் கோயில் திறப்பு விழா அன்னைக்கே வந்து அசாமில் வந்து தன்னுடைய யாத்திரை வந்து தொடங்குறாரு ராகுல் காந்தி அவர்கள். அன்னைக்கு வந்து அவருக்கு வந்து அனுமதி வந்து மறுக்கப்படுது. மக்கள் மக்கள் மத்தியில் அவருக்கு வந்து செல்வாக்கு அதிகரிச்சிருச்சு. இதனால தான் வந்து ஆளும் அரசு வந்து தன்னுடைய யாத்திரைக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க அப்படின்ற
ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு கோமாளித்தனமான செயல் இது. ஏன்னு தெரியுமா? ஒவ்வொரு மாநிலத்துலேயும் அந்த மாநிலத்தினோட சட்ட ஒழுங்கை அவங்க தாங்க அவங்க தான் பாதுகாக்க முடியும். அவங்க தான் அதை சரி பண்ண முடியும். அதில் பிரச்சனை வராமல் அவங்க தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுக்க முடியும். அவங்க என்ன சொன்னாங்க? அஸ்ஸாமில் இந்த வழியாக போக வேண்டாம், இந்த வழியாக போங்க, போக வேண்டியது தானே.
ஆமாம்,
இதில் நெரிசல் இருக்குது, பாதிப்பு இருக்குது அப்படின்னா அடுத்த வழியாக போக வேண்டியது. அண்ணாமலை நடைபயணம் போயிட்டுருக்காரு தமிழ்நா தமிழகத்தில். போகக்கூடிய இடத்துல மக்கள் கூட்டம் வருது. திடீர்னு காவல்துறைன்னு சொல்லி இல்லை இல்லை இந்த ரூட்டில் இல்லை, நேற்று வரைக்கும் இந்த ரூட்டுன்னு சொல்லிட்டு திடீர்னு இந்த பக்கம் மாற்றுறாங்க. அப்போ அந்த பக்கமாக போ அந்த ரூட்டில் உள்ள மக்களெல்லாம் இங்கே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி மக்கள் வந்துடுறாங்க. எந்த இடத்துலையும் அவர் குற்றம் சொல்லவே இல்லையே. அது அதிகாரிகள் எடுக்கிறாங்க முடிவு. அது அதிகாரி எடுக்கலை, இவங்க திமுக காரன்னு எடுக்க, அதான் உண்மை. திமுக கொத்தடிமைகள், திமுக காரங்க தான் வேணுக்குனே வீம்புக்கு இந்த பக்கம் திருப்பி விடு, அப்போ அந்த மக்கள் இங்கே வர மாட்டாங்க, அந்த கூட்டம் குலைஞ்சி போயிரும்லன்னு நினைக்கிறாங்க. அவன் அப்படியே சுற்றி இங்கே வந்து எல்லாம் ஜாயின் பண்ணிடுறாங்க. இதுக்கு உள்ளால வந்து திடீர்னு பவர் கட் பண்ணி பார்க்குறாங்க. இந்த சாயந்தரம் வேலையில் நைட்லலாம் பவர் கட் பண்ணுறாங்க, அதையும் கண்டுக்கல இவங்க. அதை விட சம்மந்தம் இல்லாமல் இது ஆம்புலன்ஸு திடீர்னு மூணு நாலு குறுக்கு நெருக்கு. அது என்ன சார்? உண்மையிலேயே ஆம்புலன்ஸில் யாராவது அடி ஒருத்தன் தானே என்னைக்காவது ஒரு நாள் நடக்கும், அது உண்மை. ஆனாலும் இவங்க வந்து வழி விட்டுட்டு ஒதுங்கி நிற்கலையா? ஆம்புலன்ஸ் எத்தனை ஆம்புலன்ஸ் வந்தாலும் அது வழி விடுறாங்களா? உண்மையிலேயே அதில் இது யாராவது இருக்காங்களா? அடிப்பட்ட காயம்பட்டவங்க இருக்காங்களா? இல்லை காயம்பட்டவங்களை எடுக்கிறதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் போகலான்னு யாரும் ஆராய்ச்சியே பண்ணலையே. அது ஆம்புலன்ஸ் வரதா விடு, வழி விடு, அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டு போட்டும், அப்படி தானே அண்ணாமலை பண்ணிகிட்டு இருக்கார். ஏன் ராகுல் காந்தி மட்டும் அந்த தத்திக்கு தெரியாதா? பப்புக்கு இதுமெல்லாம் இதெல்லாம் வந்து தெரியாதா? அங்கே மாதிரி அந்த இது இருக்குது, சட்ட சிக்கல் இருக்குது, அதனால நமக்கு பாதுகாப்பு வேறு. அந்த மாநிலம் தான் அவருக்கு ஏதாவது ஆச்சு.
பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாக்கும் கடிதம் எழுதியிருக்காரு இல்லையா?
ஆமாம், சீனாக்காரங்க கூட இவங்க பயங்கர இதில் இருக்காங்களா, அதனால் சீனாக்காரன் வந்து குண்டு போட்டு விடுவான் இவங்களை. என்ன சார் இவருக்கு யார் சார் பாதுகாப்பு? இவருக்கு என்ன அச்சுறுத்தல் வரப்போகுது? ஒரு அச்சுறுத்தலும் கிடையாது. வடகிழக்கு மாநிலம், குறிப்பாக அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா அந்த தேச துரோக கும்பலுக்கெல்லாம் இவங்க தான் தோழர்கள்.
ராகுல் காந்தி அவர்கள் நடு ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்றாருங்க.
ட்ராமா பண்ணார். அதாவது என்ன நினச்சார்னா, அயோத்தியில் வந்து ராமபிரானுக்கு அந்த பிரதிஷ்டையெல்லாம் பண்ணாங்கல்ல, பாலராமனுக்கு இதெல்லாம் பண்ணும்போது அது வந்து உலக அளவில் பெரிய ஒரு வைப்ரேஷன் உருவாக்கிட்டு, உலக அளவில் பெரிய வரவேற்பையும் உருவாக்கிட்டு எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. அந்த அவருடைய முகத்தை பா ராமபிரானுடைய அந்த முகத்தை பார்த்துட்டு எல்லாரும் பு புலங்காய் தான் அடைகிறாங்க. அந்த முகத்தை டிவியில் பார்த்துக்கிட்டே இல்லைன்னா வீடியோவில் பார்த்துக்கிட்டே வந்து மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. திடீர்னு முதல் முறையாக பார்க்கும்போது எனக்கே அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு.
இல்லை, இங்கே அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு சர்ச்சுக்குள்ளே போகும்போது வந்து தடுத்து நிறுத்தினாங்கன்னு சொல்லிட்டு இங்கே எவ்வளோ பேர் வந்து அதுக்கு கண்டனமும் தெரிவித்தாங்க, அது தவறுன்னு சொன்னாங்க. அங்கே ராகுல் காந்திக்கு அனுமதி மறுக்கப்படும் போது அதை வந்து வேற விதமாக பேசுது.
ஆமாம், அப்படி தான். அதாவது ம மத்திய பிரதேசம் இருக்குல்ல, இல்லை நீங்கள் அங்கேயே வடகிழக்கு மாநிலத்துக்கு போவோம்.
ஓகே,
மணிப்பூரில் ரெண்டு பெண்களை வந்து நிர்வாணமாக ரோட்டில் கூட்டிகிட்டு போனாங்க. இதுக்கு வந்து யார் பேசணும்னு சொன்னாங்க இவங்க?
பிரதமர் பேச
பிரதமர் நரேந்திர மோடி பரல் பதில் சொல்லணும்னு சொன்னாங்க. இது ஒரு மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஆனால் இல்லை இல்லை அவர் தான் வேறணும், அது அந்த துறை அமைச்சரோ இல்லை வேறு யாரும் பேசக்கூடாது, அங்கே உள்ள மாநில முதலமைச்சர் பேசக்கூடாது, எதுவுமே பண்ண, ஏன்னா அங்கே வந்து பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது, அதனால் அவர் தான் பிரதமர் மோடி தான் பதில் சொல்லணும்னு சொல்லிவிட்டு இங்கே இந்த பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ திமுக எம்எல்ஏ கருணாநிதியுடைய மகனும் ஆண்ட்ரோவும் மன அந்த இது மருமகளும் சேர்ந்து இந்த ரேகாங்கிறத பட்டியலின சமுதாய ஒரு ஏழை மாணவியை சித்திரவதை பண்ணி அதை நாசம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு வந்து கருணாநிதிக்கு சம்மந்தம் கிடையாதான். கருணாநிதி கனிமொழிக்கு அப்பா இல்லை, இந்த எம்எல்ஏ பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதிக்கு சம்மந்தம் கிடையாதான்.
இல்லை, இன்றைக்கி ஒரு அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த பொண்ணு பிறந்த நாள் அன்றைக்கி நாங்கள் மால்க்கெல்லாம் கூட்டிகிட்டெல்லாம் போயிருக்கோம், அந்த பொண்ணு நாங்கள் சந்தோஷமாக தான் வச்சிருந்தோன்றது அவங்க
வெளியே வர வேண்டியது தானே, வெளியே வந்து பேச வேண்டியது தானே, சரண்டர் ஆக வேண்டியது தானே. இப்போ போலீஸ்காரங்க வழக்கு பதிவு செய்துக்கிட்டு மூணு தனிப்படை வச்சுருக்காங்களே, எங்கே போயிட்டு அந்த தனிப்படை?
பெங்களூர் வேறு போயிருக்காங்க.
ஆ, இது ஊரை ஏமாத்துகிற வேலை இது. இவங்க வந்து நல்லவங்களுக்கு, அதை பாதிக்கப்பட்டவங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் மணிப்பூரில் நடந்ததுக்கு இங்கே கொடி பிடிச்சிட்டு அலைஞ்சாங்க. கனிமொழி ஒரு ட்வீட்டு கூட போடலைங்க. இந்த பிள்ளை இந்த ரேகாங்கிற அந்த பட்டியலின சமுதாயம் அந்த ஏழை மாணவிக்காக ஒரு தகவல் ஒரு இது கூட பண்ணல. அதை விட இந்த ரொம்ப எனக்கு ரொம்ப கோபம் வரக்கூடியது ஒன்று, இங்கே மாதர் சங்கம்னு ஒரு கேடுகட்ட அமைப்பு உண்டு, அதில் கொஞ்சம் மூதேவிகள் இருக்குது, ஒன்றையும் காணல. அது எங்கே போய் ஒளிஞ்சு போச்சுன்னே தெரியல. வரலாம்ல இப்போ அந்த இதுக்கு ஆறுதல் பேசலாம்ல. தலித்தியம் பேச, தலித்தியம்னு இவங்க ஒரு ஈயம் ஈயம் வச்சுருக்காங்க. அதனால தான் அந்த ஈயத்தை நான் சொல்கிறேன். இப்போ தலித்தியம்ங்கிற பேரில் ஒரு இது, அது ஒரு பித்தலாட்ட வார்த்தை, அது அது பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, பட்டியலினம் அதில் இவனும் வச்சிருக்கிறது இது. இதை பேசுனால உரிமை கிரிமைன்னு சொல்லிட்டு என்ன நசுக்கப்பட்டோர் பிசுக்கப்பட்டோர்னு சொல்லிட்டு அலைஞ்சாங்கல்ல, பா ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், இவங்க ஒரு வார்த்தை வெளியே வர வேண்டியதுதானே. அவங்ககிட்ட போய் வீட்டில் போய் அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொல்லலாம். இந்த திருமாவளவன் எங்கே போனார்? டெல்லியில் போய் உட்காந்துட்டார். அங்கேருந்து ஒரு அறிக்கை விட்டுட்டு சுத்தினார் பாருங்க, ஒரு சுத்து அப்படியே. அது வந்து இந்த பொண்ணு வந்து எனக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, அது வந்து டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, அதனால அது வீட்டு வேலை செய்யணும்னு முடிவெடுத்துச்சு, அதனால அப்படியே வந்து திருவான்மியூரில் வந்து வந்துச்சு, அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துச்சு, அந்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள ஒருத்தர் வந்து வீட்டு வேலைக்கு வந்து அமர்த்திக்கிட்டார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதி, கருணாநிதி பேர் சொல்லலை, பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏ மகன் ஆவார்.
எம்எல்ஏ
அதுக்கு அடுத்த வார்த்தை அது வந்து அந்த இது அந்த மாணவி வந்து அந்த ரொம்ப கொடுமைப்படுத்தின அந்த இது யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டவுடைய மனைவி மர்லினா. என்ன இது சார் இது? இதுக்கு பேர் தான் பல்லு படாமல் ஊ வாசிக்கிறதுங்கிறது. நீங்கள் வேறு காமராஜர்னு வைங்க நல்லா இருந்திருக்கும், அப்படி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்க முடியும். எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பாருங்கள். நீங்கள் பேரு கீரு எல்லாம் விடுங்க, நேராக அந்த குழந்தைக்கு பாதிப்பு. அதுக்கு முதலமைச்சரே வீட்டுக்கு போய் சாராயம் குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு வீட்டுக்கெல்லாம் போய் பத்து லட்ச ரூபா நன்கொடை கொடுத்துருந்து இது நஷ்டஈடெல்லாம் கொடுத்துட்டு நடந்தார்ல, நிவாரண உதவியெல்லாம் பண்ணார்ல. இவ வந்து ஒரு மாணவி தானே, அதுக்கு ஒரு கனவு தானே, நான் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறா. அது அதுக்கு வந்து அவள் வந்து ஒரு வீட்டு வேலை செய்தாவது நான் வந்து நீட் எக்ஸாமுக்கு தயாராவேன்னு சொல்கிறா. இவனை வந்து எம்எல்ஏவுடைய மகன் மக மருமகங்கிறனால இவங்க ஆசை சொல்கிறாங்க, வந்து நீங்கள் வந்துரு, என் வீட்டில் நின்றுங்க, அங்கே ஒரு பெரிய வேலை கிடையாது, உங்கள் வீட்டில் வேலை செய்கிற மாதிரி எங்கள் வீட்டில் கொஞ்சம் வீட்டு வேலை செய், நான் உங்களுக்கு வந்து சாப்பாடும் போடுறேன், பதினேழாயிரம் ரூபாய் சம்பளமும் மாதம் தரேன், நீ அதை வச்சு அங்கே கோச்சிங் சென்டருக்கு எங்கேயாவது போய் நீட் எக்ஸாம் நீ எழுதிடு, உன்னை நாங்கள் டாக்டர் ஆகணும்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளை ஏமா ஏமாந்து வருது. இவனை பார்த்தா இவன் திமுக காரங்கிறத அது புரிஞ்சிக்கலை. இன்னும் சொல்ல போனால் அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாம் அது அவங்க எல்லாருமே பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவங்க. கழிஞ்ச எலெக்ஷனில் அவங்களும் திமுக தான் அநேகமாக ஓட்டு போட்டிருப்பாங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம். அது அவங்க அங்கே அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு வச்சுருங்களேன். அதனால் அவங்களுக்கு இதை நம்பிட்டாங்க, இவங்கெல்லாம் நல்லதாக சொல்கிறாங்க, கருணாநிதிங்கிற எம்எல்ஏக்கே மகன் மருமகா அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, அப்போ நல் நம்பி ஏமாந்து போச்சு. இங்கே வந்து பார்த்தா அதுக்கு சூடு வச்சு இந்த ஸ்ட்ரைட்னர் அதை வந்து அது சூடாக இருக்கிறத தூக்கி வச்சு கையில் கொடுத்து, இது ஏதாவது சின்ன தப்பு செய்துட்டு தப்பு செய்துச்சே இல்லையா தப்புன்னு அவங்களா சொல்லிட்டாங்கனாலே உடனே வந்து இந்த மிளகாத்தூளை வந்து தண்ணியில் கரைச்சி நீ குடின்னு சொல்கிறாங்கன்னா எவ்வளோ கேடு கெட்ட செயல் இது. இதுக்கு இவருக்கு சம்மந்தம் கிடையாதான். ஆனால் மணிப்பூரில் நடந்ததுக்கு மோடி சம்மந்தப்படுவாராமா, மோடி தான் பதில் சொல்லணுமா அதுக்கு? இப்படி குதிச்ச கும்பல் இந்த கருணாநிதிக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுதுன்னா எவ்வளோ எப்படிப்பட்ட சமூக நீதி இது? வேங்க வயல் ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, வாயே திறக்கலையே, என்ன பொத்திக்கிட்டு தானே எல்லாரும் இருக்காங்க. இதில் இந்த இவன் எனக்கு என்ன வருத்தம்னா, இந்த இதை பற்றியே வாழ்க்கை ஓட்டுறாங்கல்ல. ம மத்திய பிரதேசத்தில் வந்து இந்த எலெக்ஷன் அங்கே நடந்த இப்போ தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பட்டியலின சமுதாயத்தில் உள்ள ஒரு இளைஞனை மேல் ஜாதின்னு சொல்லக்கூடிய வந்து சிறுநீர் கழிச்சுட்டான் மேலே.
ஆமாம்
தப்பு, அது யாரும் சரி பண்ணலை, சரின்னு சொல்லலை, விவாதிக்கலை. அதுக்கு இங்கே பெரிய போராட்டம் நடத்தினாங்க. ஆனால் அந்த அப்போ அங்கே முதலமைச்சராக இருந்த சிவராஜ் சுக சவுகான் அவர்கள் வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு பாத பூஜை நடத்தினார். முதலமைச்சர் பாத பூஜை நடத்தினார். நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காருங்க? தப்புங்கிறது அவருக்கும் புரிஞ்சுது, நமக்கும் புரிஞ்சுது, எல்லாத்துக்கும் தெரிஞ்சுது. அந்த அதுக்கு ஒரு நிவாரணம் தேடினார். இவர் இங்கே வந்து இவர் எங்கே இருந்தாருன்னா சேலத்தில் போய் இருந்தார் அன்னைக்கு. இந்த சம்பவம் பெருசாக ஆகும்போது இது வந்து இதை வந்து வெளியே தெரிஞ்சிருக்காது. இவங்க நல்லா பூசி மெழுகிறதுல பெரிய கெட்டிக்காரங்க, நல்லா மடை மாத்தம் பண்ணுறதுல பெரிய கில்லாடிகள். அதை அமைக்கி தான் வச்சாங்க, வெளியே தெரியாமல் தான் கொண்டு போனாங்க. ஆனால் என்ன செய்ய, பாஜகவுக்கு அண்ணாமலை ஐபிஎஸ்ன்னு ஒருத்தரை தலைவராக வச்சு விட்டாங்களே, அவர் வந்து பிடிச்சி வெளியே கொண்டு வந்தார், ட்வீட்டு போட்டார். அதை பற்றி பேச ஆரம்பித்தோடனே அது பெரிய, அதுக்கு பிறகு தான் திருமாவளவனே பதினெட்டாம் தேதி அவர் பேசியிருக்காரு. பத்தொன்பதாம் தேதி தான் திருமாவளவன் அறிக்கைங்கிற பேரில் ஒரு சின்ன இதை அப்படி விட்டுட்டு அதோட கதை முடிஞ்சு போச்சு. எனக்கு சம்பிரதாய வேலை முடிஞ்சு போச்சு, பொத்திட்டு பேசாமல் இருக்கார் இவர். ச இவ மாரி மாரி செல்வராஜ் இன்னும் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. ஒரு ஆள் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, அந்த ஆடியோலாம் நீங்களும் கேட்டிருப்பீங்க, அப்படியான்னு கேட்குறாரு.
ஆமாம், சரி பார்ப்போம் அப்படின்ட்டு வைக்கிறேன்.
ஆ பாப்போம், எங்கே போய் பார்க்க போகிறாரு இவர்? இவரெல்லாம் ஒரு அந்த ஏழை மக்களை வச்சு சுத் முக்கியமான இது என்ன தெரியுமா, இவங்க அவ்வளோ பேருமே இந்த கிறிஸ்தவ மதவெறி கும்பல்களுக்கு, மிஷினரி கும்பல்களினுடைய கைப்பாவைகள், அவங்களுக்காக மாமா வேலை பார்க்கக்கூடியவங்க. அதைத்தான் இதில் நம்ம சொல்லணும். ஏன்னு கேளுங்க, பா ரஞ்சித் இவர் யார்? கிறிஸ்தவர். இவர் மதம் மாறி போன ஒரு ஆள். திருமாவளவன் யார்? அது எப்பவுமே நான் மதம் மாறி போ கிறிஸ்தவ மதத்துக்கு நான் போயிட்டேன்னு சொல்லிட்டு அவரே பேட்டி கொடுத்துட்டு அலைஞ்சார். வன்னி அரசு யார்? மதம் மாறி போன ஆள். கல்யாணம் தான் பொண்ணுக்காக வேண்டி மதம் மாறின கும்பல்கள் இதெல்லாம் மதம் மாறி போன ஆள். ஆனால் அவர் என்ன பண்ணார்? குறைஞ்ச எலெக்ஷனில் சட்டசபை தேர்தலில் தனி தொகுதியில் போட்டிட்டார். எஸ்சி, அதாவது எப்போ மதம் இந்துவா இல்லையோ அப்போவே எஸ் எஸ்சி பட்டியலில் கிடையாது. அந்த பட்டியலினம்ங்கிற இதுலேருந்து அங்கே கேரம் கிடையாது, பிசிக்கு போயிடுவாங்க அவங்க. அப்படி தான் இருக்குது. அம்பேத்கர் அப்படி தான் எழுதின சட்டத்தில் அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்த ஆள் வந்து லாயர் வேறு. எவ்வளோ பெரிய எத்துவாளி தானே இது, செய்யலாமா? இதே தான் என்ன வேலை இவங்க செய்கிறாங்கன்னா, பட்டியலின சமுதாயம்னு சொல்லக்கூடிய அந்த இந்துக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய உரிமைகளையும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளையும் பிடுங்கி மதம் மாறின மதம் மாறி போன அந்த பட்டியலினத்திலிருந்து மதம் மாறி போனவனு கொடுக்கறதுல இவங்க செய்துட்டு இருக்காங்க.
ப ரஞ்சித்தினுடைய சர்டிஃபிகேட் என்னவா இருக்குது? இந்து ஆதி திராவிடர். இதை விட என்ன எத்துவழித்தனம்? இவனுடைய சமூக நீதியை பற்றி பேசிட்டு இருக்கான். திருமாவளவனுடைய சர்டிஃபிகேட் சான்றிதழ் என்னது? இந்து ஆதி திராவிடர். ஆனால் இந்துவே இல்லை. ஆனால் சிதம்பரம் தொகுதியிலேருந்து வெற்றி பெற்று எம்பி. ஆர் ராசாவினுடைய இது என்னது? இந்து ஆதி திராவிடர். அந்த ஆள் எப்பவும் மதம் மாறி போயாச்சு. இப்படி மதம் மாறி போன அத்தனை பேரும் தான் இந்து மதத்துக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க, இந்து மதத்தை இழிவுபடுத்துகிறாங்க, இதே வேலையை வச்சுருக்காங்க. அதனால் இவங்ககிட்ட சமூக நீதியும் கிடையாது, ஒரு புண்ணாக்கம் கிடையாது. சமூக நீதி இதெல்லாம் வேணா மோடிக்கிட்டே இருக்குது, அண்ணாமலைகிட்ட இருக்குது. அவங்க வச்சாங்க இங்கே சமூக நீதி சரியான ஒரு இதை அழகாக உருவாக்கினாங்க. எல் முருகன் கரெக்டாக சொன்னால் அவருடைய சமுதாயம் சக்கிலியர் சமுதாயம். ஏன்னா சக்கிலியர்னு சொன்னால் தான் நம்ம ஊரில் மக்களுக்கு அது புரியும், அவங்களுடைய ஸ்டேட்டஸ் எந்த லெவலில் கீழே வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. அந்த சமுதாயத்தில் உள்ளவங்களுக்கு திருமாவளவனுடைய பறையர் சமுதாயத்தில் உள்ளவங்க பொண்ணு கொடுக்கவும் மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. சரியா? இவ்வளோதான் சமுதாய சமூக நீதி இவங்க பேசுகிறதெல்லாம் இவ்வளோதான். அதில் இருந்து அவரை முருகனை தூக்கிட்டு வந்து தமிழக பாஜக தலைவராக்கி அவருடைய வழி அவருடைய வழிகாட்டுதலை இல்லைன்னா அவரை பின்பற்றி மற்றவங்க எல்லாம் கேட்க வச்சார். மற்ற எல்லா சமுதாயமும் இப்போ ஹெச் ராஜா இருக்காங்க அப்படின்னா அவர் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர், இவர் வந்து சக்கிலியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதனால் அவர் சொல்லாத நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவே இல்லையே. அவருக்கு வழி தானே, அவர் என்ன உத்தரவு, அவர் என்ன வழிகாட்டுதலோ அதைப்படி தானே செய்தாங்க. அதே மாதிரி வானதி சீனிவாசன் அப்படின்னு அவங்க கவுண்டர் சமுதாயம், அவங்க இதை ஏற்றுக்கிட்டாங்களே, அதுபடி தானே போனாங்க. சிபி ராதாகிருஷ்ணன் அதுபடி தானே போனார். இதே மாதிரி இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் அவர் நாடார் சமுதாயம், அதுபடி தானே போனாங்க. இதே மாதிரி நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம், இவெல்லாம் தேவர் ச முக்குலத்தோர் சமுதாயம், இவங்க எல்லாம் அதை அது அவருடைய உத்தரவுப்படி தானே அவர் எல்லாம் இயங்குனாங்களா இல்லையா? இவங்களுக்குள்ள எங்கேயாவது ஒரு இடத்துல பூசல் வந்துச்சா? ஜாதி ரீதியாக யாராவது யோசித்தாங்களா? எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் எல் முருகன் டாக்டரை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு விருந்து பரிமாறதானே செய்தாங்க. இதுதானே நல்லிணக்கம், இதுதானே நம்ம நாட்டுக்கு தேவை, இதுதானே நம்ம மக்களுக்கு எதிர்கால வருங்கால சந்ததியினருக்கே இதுதானே தேவை. இது அவ்வளோத்தையும் கெடுத்து குட்டிச்சவராகினது யாரு? திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும். இவங்க யாராவது ராம கண்ணப்பன் அமைச்சர், கண்ணப்பன் அமைச்சர் வந்து அவருக்கு வீட்டில் போய் திருமாவளவன் சந்திக்கும் போது பிளாஸ்டிக் சேர் கொடுத்தார். இவ்வளோதான் சமூக நீதி. இவர் ஆசனம் பெரிய ஆசனம் போட்டிருக்காரு, சரி அவருக்கு தனியாக ஒன்று போட்டிருக்காரு, மற்றவங்களுக்கு ஓரளவுக்காவது போட்டு வச்சிருப்பாங்கல்ல, இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்போ அவ்வளோத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் சேரை தூக்கி இவர் வாராருன்னு சொன்னோன்னு வச்சிருக்காங்கல்ல, இதுக்கு பேர் தான் இவங்க சொல்கிற சமூக நீதி. இப்படி தான் சார் இருக்கும் இவங்க. அதனால் இங்கே அதாவது அங்கே நடந்துன்னா இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, இங்கே நடந்துச்சு கனிமொழி அந்த தர்மபத்தினி எங்கே வச்சு கேட்க வேண்டியது தானே, ஒரு ட்வீட்டு கூட பண்ணலையே. ஆனால் அண்ணாமலைக்கு கண்டனம் தெரிவித்து அந்த அம்மா ட்வீட் பண்ணிச்சு இதே நேரத்தில் தான். இவங்க வந்து இங்கே இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது தான் இவங்க நிறைய போய் அங்கே சேலத்தில் போய் வந்து கொடியேற்றிட்டு கிடந்தாங்க. இதே இவங்க நல்லா செய்தாங்க. நல்லா இவங்களை வந்து இதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது. இது சே இதெல்லாம் ஆனால் உண்மையிலே இதெல்லாம் அழிவு காலம், இதெல்லாம் அழிய போகுது, இதெல்லாம் அப்படி தான் நான் சொல்லுவேன்.
இல்லை, இதில் முக்கியமாக இன்னொரு கேள்வி, மம்தா பானர்ஜி அவர்கள் கூட்டணியிலிருந்து நான் தனித்து போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஜெயராம் ரமேஷ் அவர்கள் வந்து எங்கள் முக்கிய தூண் வந்து வெளியே போயிருச்சுன்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. எப்படி?
அதாவது அந்த கூட்டணி சரிஞ்சு போச்சு அப்போ, அப்படி தானே, முக்கிய தூணு சாஞ்சிட்டு அப்படின்னா அதோட கதம் கதம். இப்போ இந்த லட்சணத்தில் வேற ஒரு தகவல் நம்ம கேள்விப்பட்டோம். என்ன அப்படின்னா, சேலத்தில் நடந்த மாநாட்டில் வந்து மு மு க ஸ்டாலினை வந்து பிரதமராக்க போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே பேசியிருக்காங்க.
பிரதமர்
அதுவும் கல்வி அமைச்சர். தமிழக கல்வி நிறைவே கல்விக்கு கிடைச்ச வாய்ப்பு பாருங்கள். அதாவது ரசிகர் மன்றத்துக்கு தலைவர் அந்த, அதாவது மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து ர இவர் உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர்.
அன்பில் மகேஷ்
அவர் உதயநிதி எத்தனை படம் நடித்தார், அதில் எத்தனை ஓடிச்சுது. இதுக்கு ஒரு ரசிகர் மன்றம், அதுக்கு ஒரு தலைவர். அந்த ஈர வெங்காயத்தை கொண்டு போய் நீங்கள் கல்வி அமைச்சராக வச்சுங்க, விளங்குமா இது? அவர் தான் இதை சொல்கிறார். அது வந்து மத்தியில் வந்து பிரதமராக வரக்கூடிய வாய்ப்பு இவர் மு க ஸ்டாலின் இருக்குது.
வாய்ப்பு.
அப்படி வரும்போது நீங்கள் அதை மறுத்துவிடக்கூடாது. அப்பா, அதை நீங்கள் மறுத்துடக்கூடாது, அதை அப்படி ஏற்றுக்கிடணுமா? இங்கே என்ன அவருக்கு நடக்கவே முடியலை. அதுக்கே பிரதமர் வந்து கையை பிடிச்சி தூக்கிட்டு வர வேண்டியது இருக்குது. அதானே ஒரிஜினல் நிலவரம். நம்ம அவருடைய உடல்நிலையை வச்சு நான் வந்து கிண்டல் பண்ணுறதை நான் சொல்லலை, அதுக்காக வேண்டி சொல்லலை. அவருடைய நிலவரம் அதானே, அது யதார்த்தமான விஷயம் தானே. இவ்வளவுதான். என்ன நடக்குன்னு அவருக்கே தெரியாது. அவருக்கு வீட்டில் என்ன நடக்குன்னு தெரியாது, சுற்றி என்ன நடக்குன்னு தெரியாது. இந்த லட்சணத்தில் ஒரு கூடிய பிரதமர் ஆக்கணுமா? யாருக்கு எதிராக? பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு மாற்றாக உருவாக போகிறாரு. என்னத்தை இது? நாலு வார்த்தை பேச தெரியல, மணிக்கணக்கில் பேசுகிறார். தமிழ்நாட்டில் வந்து இருந்து பிரதமர் நரேந்திர மோடி அதே மேடையில் இவரால் நாலு வார்த்தை துண்டு சீட்டு இல்லாமல் வாசிக்க முடியல. இவ்வளவுதான் லட்சணம். இந்த லட்சணத்தில் ஆசைக்கும் ஒரு இது வேண்டாமா எனக்கு? இப்படி இந்த மாதிரிலாம் இவங்க அதனால காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க அதை தான் செய்வாங்க, வழக்கமாக அதை தான் செய்வாங்க. அப்புறம் மடை மாற்றி விடுறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்ப்பாங்க. அதாவது நான் என்ன ஒட்டுமொத்தமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த கூட்டணி வந்து தேர்தலுக்கு முன்னாடியே சங்கு ஊதிட்டாங்க கூட்டணிக்கு. அதுக்கு பிறகு இவர் எங்கே பிரதமராகிறது, எங்கே வரப்போகிறது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று மக்களால் நிராகரிக்கப்பட்டுட்டாங்க. அது எல்லா க காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இதுதான் சார் நிலவரம். மக்கள் வந்து மோடிக்கு மேலே தான் நம்பிக்கை வச்சுருக்காங்க. மோடி தான் இந்த நாட்டுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம், ஒரு அவதார புருஷன் அவர். அதனால் அவரால் மட்டும்தான் நம்ம நாட்டை இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர முடியும். உலக அளவில் இப்போ நம்ம வந்து பதினே பன்னிரெண்டாவது இடத்துல இருந்த பொருளாதாரத்தில் இருந்தவங்க நம்ம இப்போ அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்கோம். அடுத்து மூன்றாவது இடத்துக்கு கொண்டு வரணுங்கிறது பிரதமர் அந்த பிதாமகனுடைய நினைப்பு, எதிர்பார்ப்பு. அவர் அதை தான் அதை நோக்கி தான் அவர் பயணம் பண்ணுறாரு. அதனால் அவர் தான் மறுபடியும் பிரத பிரதமர் ஆகணுங்கிறதுல ஒட்டுமொத்த இந்தியாவே அதில் தான் இருக்குது. தமிழகத்தினுடைய பங்கு பெரிய அளவில் இருக்குது அதில். இவங்க அந்த வரக்கூடிய எலெக்ஷனுக்கு பிறகு திமுகவே முதல் இருக்குது, கூட்டணி என்ன திமுக கட்சியே முதல் இருக்குது, அதுவே உடஞ்சி போயிடும். வேணா பாருங்கள், அதுக்குள்ளே எல்லா அறிகுறியும் என்னால் உணர முடியுது.